Good night friends. இங்கே ஓமனில் இப்போ டைம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக நைட் வந்து ஒன்பதரை ஆச்சு. உங்கள் இடத்துல, ஐ மீன் இந்தியாவில் டைம் இப்போ வந்து பதினொன்று மணி ஆயிருக்கும். இந்த வீடியோவை நான் எடிட் பண்ணி அப்லோடு பண்ணும்போது எப்படியும் இந்தியாவில் பன்னெண்டு மணி தாண்டி மறுநாள் ஆயிருக்கும். இங்கே ஒரு பதினொன்று மணி ஆகும்னு இருக்கட்டு. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ஏன் நைட்டு வீடியோஸ் எடுக்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆக்சுவலாக இப்போ தான் எட்டு மணிக்கு தான் டியூட்டி முடிஞ்சு வந்து குளிச்சுட்டு சாப்பிட்டுட்டு தான் நான் இங்கே வந்திருக்கேன். ஸோ என்னுடைய வீடியோஸ் இனி மேக்ஸிமம் நைட்டு தான் வரேன். அதுலேயும் பார்த்தீங்கன்னா மெயினாக என்னுடைய இப்படி இந்த மாதிரி தான் எடுக்க முடியும், செல்ஃபி மோடில் கையை தூக்கி வச்சுட்டு. மற்ற மாதிரி ஸ்டாண்ட் ஒன்றும் கிடையாது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், எங்கள் முன்னாடி ஸ்டாண்ட் ஒன்றில் வச்சு பேச ரோடு தான் இருக்குது முன்னாடி. எதனால நைட் அப்படின்னா, நான் சொன்ன மாதிரி எனக்கு வந்து ஒர்க்கு முடிச்சு ரொம்ப லேட் ஆகும், டைம் இருக்காது. வீடியோ காலையில் ஷூட் பண்ண டைம் இல்லை. ஏன்னா ஏழு மணிக்கு வண்டி வரும், நம்ம ஏழு மணிக்கு எங்கே போவோம், வேலைக்கு போவோம், நமக்கு டைம் இருக்காது. அடுத்து திரும்ப நைட்டு எட்டு மணிக்கு வந்து நேரம் இருட்டிடும். லீவு நாளும் வீடியோ எடுக்கலாம். லீவு நாள் எனக்கு வந்து நேற்றைக்கு லீவு, முந்தைய நேற்று லீவு, அதாவது வெள்ளி சனி ரெண்டு நாளும் லீவு. நான் அப்போது வியாழக்கிழமை என்ன பிளான் பண்ணேன்னா, இந்த ரெண்டு நாள் லீவில் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஒரு பத்து வீடியோ எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி வச்சுருந்தேன். வீடியோ எடுக்கலாம், கண்டென்ட் வேணும், ஏதாவது ஒரு கண்டென்ட் இருந்தால் எடுக்க முடியும். ஒரு கண்டென்ட்டுமே இல்லை. அப்படி யோசிச்சு யோசிச்சு ஒரு கண்டென்ட் கிடச்சி. ஸோ அந்த வீடியோ நேற்று நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதுக்கு முன்னாடி ரெண்டு கண்டென்ட் கிடச்சி, அது பழைய கண்டென்ட், ஏற்கனவே நிறைய பேர் அந்த வீடியோ போட்ட கண்டென்ட் தான் கிடச்சி. அதனால நான் என்ன பண்ணேன்னா, அந்த கண்டென்ட்டை பேசாமல் அப்படியே விட்டு பின்ன லீவ் இல்லை கடந்து உறங்கி அப்படி ஒரு சோம்பேறித்தனமாக இருந்தனால வீடியோஸ் எதுவுமே ஷூட் பண்ணலை. நிறைய பேர் கேட்பீங்க, உனக்கு இது தேவையா அப்படின்னு. ஏன்னா இந்த மாதிரி நைட்டு உன்கிட்ட யார் வீடியோ போட சொன்னது அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. ஆனால் என்கிட்ட நிறைய பேர் நிறைய பேர் என்கிட்ட தனியாக மெசேஜ் பண்ணி இன்ஸ்டாகிராமில், ஃபேஸ்புக்கில், வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி, நான் யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ண உடனே கை வலிக்குது. இப்போது நான் ஓமன் வந்ததுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ண உடனே நிறைய பேர் சொன்னாங்க, நீ வீடியோ போடு, ஒன்றும் இல்லை, எவ்வளவு கஷ்டப்பட்டங்களும் போடு, லேட் ஆனாலும் பிரச்சனை இல்லை, நல்லா தான் இருக்குது அப்படின்னு ரெண்டு மூணு பேர் சொன்னதுனால நான் வந்து மறுபடியும் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இன்றைக்கி நம்ம எதை எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, இன்னொரு விஷயம் என்னென்னா, நான் வந்து பகலில் வீடியோ எடுப்பேன்னு தெரியலை எனக்கு. நைட்டு நான் இனி லீவு நாள் பார்ப்போம், அடுத்த லீவில் பார்ப்போம். மேக்ஸிமம் முடிஞ்சால் பகல் எடுக்க, இல்லை நைட்டு தான் எடுப்பேன். நைட்டு எடுத்தும் அதை எடிட் பண்ணி அப்லோடு பண்ணும்போது எனக்கு எப்படியும் லேட் ஆகும். இங்கே ஒரு பதினொன்று மணி ஆகும் எனக்கு ஒய்ஃபைல அப்லோட் ஆகிறதுக்கு பதினொன்று மணி ஆகும். திரும்ப அது உங்களுக்கு வந்து சேர்றதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்னு எனக்கு தெரியலை. ஸோ நீங்கள் காலையில் எழும்பி பார்த்துருங்க, சரியா? சரி, ஓகே. இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பேச போகிறோம் அப்படின்னு நீங்கள் தம்ப்நெயில் பார்த்துருப்பீங்க. ஸோ இன்றைக்கி என்னென்னா, வெளிநாட்டுக்கு வேலைக்கு வந்தால் ஒரு பிரச்சனை இருக்குது எல்லாருக்குமே. மேக்ஸிமம் ஸ்டார்டிங்கில் வரவங்க எல்லாருமே ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு பிரச்சனை லாங்குவேஜ். ஸோ அதே லாங்குவேஜ் பிரச்சனை தான் எனக்கும். அதை பற்றி தான் நான் பேச போகிறேன் இன்றைக்கி இந்த வீடியோவில். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அதாவது இந்த இடம் தான் கொஞ்சம் வெளிச்சமாக இருக்குது. ஐ மீன் நிறைய இடங்கள் இருக்குது, நிறைய லைட்டெல்லாம் இருக்குது, அங்கெல்லாம் இருக்குது. ஆனால் வச்சு பேசுனா தான் எனக்கு அந்த ஒரு அந்த பேச இதே வரும். மற்ற மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஃபுல்லாக பில்டிங்ஸ் இருக்குது. எனக்கு கரெக்டாக கம்ஃபர்டபுளாக எந்த இடமுமே இல்லை. அதாக இங்கே வந்தேன். கை வலிக்குது, இருந்தாலும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க சரியா. நான் அடுத்த வீடியோல வீடியோ எங்கே எடுக்க முடியுமான்னு பாக்கிங்க, அது இடம் இருக்கான்னு பாக்கி. லாங்குவேஜ். ஸோ நீங்கள் வெளிநாட்டுக்கு வாரீங்க அப்படி இல்லை, நீங்கள் ஸ்கூல் படிக்கும்போதே சொல்லுவாங்க, தமிழ் மீடியம் படிக்கிறீங்கன்னா சொல்லுவாங்க இங்கிலீஷ் படிங்க, இங்கிலீஷ் படிங்க, ஸ்போக்கன் இங்கிலீஷ் படிங்க, லீவு நாள் வந்து கம்ப்யூட்டர் கிளாஸுக்கு போங்க, ஸ்போக்கன் இங்கிலீஷ் கிளாஸுக்கு போங்கன்னு வீட்டில் வந்து பேரண்ட்ஸ் சொல்லி சொல்லி வளர்த்துவாங்க நம்மளை. நம்ம இப்போ என்ன பண்ணுவோம், இங்கிலீஷ் எல்லாம் வந்து அந்த டைமில் வந்து ஸ்கூல் படிக்கிறதோட நிறுத்திடுவோம். அதுக்கு பிறகு அதை வந்து நம்ம பெருசாக அதை இங்கிலீஷ் பேசவும் மாட்டோம்னு சொல்லுவாங்க ஸ்கூல் படிக்கும்போது. நீ ஸ்கூலில் வந்து பேசி பழவு, ஸ்கூலில் இருக்கும்போது நீ பேசி பழவு, கிட்ட இருக்க ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட மாறி மாறி பேசி பழவு, எங்கேயாவது வெளியில் போனேன்னா நீ வந்து பேசி பழவு அப்படின்னு சொல்லிட்டு நம்மள்ட்ட வந்து பேரண்ட்ஸ் வந்து சொல்லியிருப்பாங்க. பேரண்ட்ஸும் சொல்லியிருப்பாங்க, ஸ்கூல் டீச்சர்ஸும் சொல்லியிருப்பாங்க. நான் ஸ்கூல் படிக்கும்போது சொல்லுவாங்க, நீங்கள் காலையில் வந்த உடனே டெய்லி ஒரு ரெண்டு இங்கிலீஷ் வார்த்தை வந்து ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட மாறி மாறி பேசுங்க, சாப்பிட்டியா அதை நீங்கள் இங்கிலீஷில் பேசுங்க, அந்த மாதிரி சொல்லுவாங்க. நம்ம அதை வந்து பெருசாக எடுத்துருக்க மாட்டோம். உங்களுக்கு ஃப்யூச்சரில் வந்து இங்கிலீஷ் வந்து யூஸ் ஆகும்னு சொல்லுவாங்க. ஆனால் எனக்கு உண்மையில இப்போ கூட இங்கிலீஷ் வந்து கரெக்டாக பேச வராது. ஃபுல்லாகவே தப்பு. தப்புன்னா புளுத்த தப்பு அப்படின்னா கரெக்டான கிராமரோட பேச மாட்டேன். நிறைய மிஸ்டேக் பண்ணுவேன், நிறைய இங்கிலீஷில் நிறைய மிஸ்டேக் பண்ணுவேன். ஸோ இங்கே வந்த பிறகு எனக்கு வந்து ஹிந்தி தெரியாது. இங்கே மேக்ஸிமம் ஒரு நூறில் ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் பீப்புள் வந்து Hindi, twenty five twenty people வந்து ஒரு என்னது ஒரு அந்த அரபி மொழி பேசுவாங்க, ஒரு ஃபைவ் பர்சன்டேஜ் தான் தமிழ். ஸோ இப்படி இருக்கிற இடத்துல நமக்கு வந்து பெருசாக தேவைப்படக்கூடிய லாங்குவேஜ் வந்து ஹிந்தி. ஸோ ஹிந்தி இங்கே வந்த உடனே நிறைய பேர் என்கிட்ட வந்து என்ன லாங்குவேஜ் தெரியும், நான் சொன்னேன் இங்கிலீஷ்னு சொல்லி மேக்ஸிமம் ஆஃப் பீப்புள் என்கிட்ட வந்து நான் பேசுறது இங்கிலீஷில் தான் பேசுவாங்க. அவங்க நினை என்ன நினைக்கிறாங்கன்னா நான் வந்து ஏதோ இங்கிலீஷில் பெரிய மேதைன்னு சொல்லிட்டு என்கிட்ட வந்து பேசுறாங்க. உண்மையாகவே நான் வந்து இங்கிலீஷில் பெரிய மேதையே கிடையாது, எனக்கு இங்கிலீஷே வராது. இருந்தாலும் ஓரளவுக்கு தப்பி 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 என்னெல்லாமோ பேசுவேன். அவங்க அதுக்கு ஆன்சர் பண்ணுவாங்க, எனக்கு புரியும். அவங்க அவங்க சொல்லக்கூடியது எனக்கு வந்து புரியும். ஸோ அதனால மெயினாக இங்கிலீஷ் அது நீங்கள் படிச்சு வைங்க. ஹிந்தி படிக்கணும்னு கூட கிடையாது. இன்றைக்கி நான் இங்கே வந்து சர்வே பண்ணி அப்படின்னா இங்கிலீஷ் வச்சு தான் சர்வே பண்ணிட்டு இருக்கேன். இல்லாட்டி இங்கிலீஷில் பேசி சர்வே பண்ணி இப்போ பின்ன ஓரளவு ஹிந்தி எனக்கு தெரியும், அவங்க பேசுறது எனக்கு புரியும், அவங்க என்ன பேசுறாங்க, எதை பற்றி பேசுறாங்க அப்படிங்கிறது புரியும். ஏன்னா இங்கே வந்து மூணு வாரம் ஆனதுனால கிட்ட கூட இருந்து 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 அவங்க என்னென்ன பேசுறாங்க, என்ன டாபிக் பேசுறாங்க, எதை பற்றி பேசுறாங்கன்னு தெரியாது. எனக்கு அது பேச வராது, அவங்க சொல்லி வேற எனக்கு பேச வராது. ஆனால் அவங்க என்ன சொல்லியாங்கன்னா, எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் என்ன சொன்னாங்கன்னா, உனக்கு நான் கூடிய சீக்கிரத்தில் வந்து இங்கிலீஷ் படிச்சு தருவேன், சாரி ஹிந்தி படிச்சு தருவேன் அப்படின்னு. நான் சொன்னேன், நான் உங்களுக்கு இங்கிலீஷ் படிச்சு தரேன்னு. இங்கிலீஷ் எனக்கே தெரியாது, பட் அவங்களும் கிராமர் நிறைய தப்பாக தான் பேசுவாங்க, நானும் தப்பாக தான் பேசுவேன். அதனால எங்கள் எங்களுக்குள்ள அங்கே ஒரு ஈகோ எதுவும் கிடையாது. இப்போ அவங்க கரெக்டாக இங்கிலீஷ் பேசி நான் கரெக்டாக தப்பாக இங்கிலீஷ் பேசணும்னா ஓகே, நானும் தப்பு அவங்களும் தப்பு. அதனால வந்து ஒன்றுமே தோணாது. நான் பேசுறது அவங்களும் புரியும், அவங்க பேசுறது எனக்கு புரியும். அதனால லாங்குவேஜ் படிக்கிறது ரொம்பவே முக்கியம்.
கை வலிக்குது. அதுக்கு பிறகு நான் வேலைக்கு போன இடத்துல என்கிட்ட நிறைய பேர் என்ன சொன்னாங்க அப்படின்னா, நீ வந்து சீக்கிரமாக வந்து இல்லை ஹிந்தி படி அல்லது வந்து அரபி மொழி படி அப்படின்னு சொன்னாங்க. உண்மையாகவே நான் ஹிந்தி கூட படிச்சிருவேன், ஆனால் அரபி மொழி படிக்கிறது ரொம்பவே கஷ்டம். அவங்க என்ன பேசுகிறாங்கன்னு எனக்கு புரிய கூட இல்லை. ஹிந்தியாவது நமக்கு ஓரளவுக்கு அவங்க என்ன இப்போ என்ன எப்படியும் அந்த ஒர்க்கை பற்றி தான் பேசுவாங்க. அது மட்டும் இல்லாமல் நான் என்னை பற்றி பேசுவாங்க, இல்லாது ஒரு ஆளை பற்றி பேசுவாங்க. பேசும்போது அவங்க என்ன டாபிக் பேசுவாங்க நமக்கு ஓரளவுக்கு புரியும். அவங்க இதுதான் பேசுவாங்க, அவனை பற்றி தான் பேசுவாங்கன்னு புரியும். ஆனால் அதுலேயே மெயினாக இந்த அரபி மொழி எனக்கு புரியவே செய்யாது. என்கிட்ட ஒரு அண்ணன் என்ன சொன்னாருன்னா, நீ வந்து இங்கே சர்வே பண்ணணும் அப்படின்னா, இங்கே இதே இடத்துல நீ வந்து உனக்கு ஓட்டணும் அப்படின்னா லாங்குவேஜ் இம்பார்ட்டன்ட். உனக்கு லாங்குவேஜ் தெரிஞ்சுன்னா உன்னை வந்து மேலே கொண்டு போவாங்க. சப்போஸ் உனக்கு லாங்குவேஜ் தெரியலைன்னா நீ வந்து அதே இடத்துல தான் இருக்கணும். அதனால் வந்து நீ இம்ப்ரூவ் பண்ணு, ஒன்று இம்ப்ரூவ் பண்ணு, அதுக்கு வந்து நீ வந்து லாங்குவேஜை படின்னு சொன்னார். ஸோ லாங்குவேஜ்னு சொல்லும்போது வந்து மூணு வாரத்தை என்னத்தை லாங்குவேஜ் படிக்கிறது? அதனால முதல்ல எனக்கு டார்கெட் என்னென்னா ஹிந்தி படிக்கணும். ஸோ ஹிந்தி ஓரளவுக்கு தெரிஞ்சிட்டுன்னா அதுக்கப்புறம் நம்ம அரபி மொழி படிச்சிடலாம். அரபி படிக்கணும், இருந்தாலும் படிக்கலாம். நம்ம அரபி மக்களை கூட கொஞ்ச நாள் ட்ராவல் பண்ணோம்னா அரபி படி படிச்சிருவோம். நம்ம ஃபுல்லாக ட்ராவல் பண்ணியது ஹிந்தி பீப்புள், அதனால ஹிந்தி வந்து ஓரளவுக்கு வந்துடும். ஸோ இன்னைக்கு இப்போ கூட சில விஷயங்கள் எனக்கு தெரியும். நான் இப்போது இங்கே வந்ததுக்கப்புறம் என்ன படித்தேன்னா, எனக்கு கூட இருக்க ஃப்ரெண்ட்ஸ் என்ன சொல்லி தந்தாங்க, பாயி சப்டி ஹே, பாயி சப்டி ஹே அப்படின்னா பாய், அதாவது அண்ணா எல்லாம் ஓகே தானே, ஒரு குழப்பமே இல்லையா, அதான் நம்ம வந்து பாயி சப்டி ஹேன்னு கேட்போம் அப்படின்னு சொல்லி தந்தாங்க. ஸோ அதை நான் யூஸ் பண்ணுவேன். இன்னும் நிறைய ஹிந்தி வேர்ட்ஸ் மைண்டில் இருக்கு, நான் சொல்ல விரும்பலை, அது கெட்ட வார்த்தைகள், அதனால சொல்ல விரும்பலை. ஸோ அதனால லாங்குவேஜ் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். நீங்கள் வெளிநாட்டு வரும்போது முன்னாடி உள்ள, ஐ மீன் எனக்கு அப்பா நம்ம முன்னாடி வந்தவங்க எப்படி தான் ட்ராவல் பண்ணாங்கன்னு தெரியலை. இங்கே இங்கே சவு வெளிநாடுகளுக்கு வேலை வரும்போது, ஏன்னா முன்னாடி உள்ளவங்களுக்கு படிப்பறிவு இருக்காது. ஏன்னா அப்பா எல்லாம் எப்படி தான் இங்கே வந்து இருந்தாருன்னு தெரியல. ஐ மீன் இங்கே வந்து இங்கிலீஷும் தெரியாது, ஹிந்தியும் தெரியாது, அரபி லாங்குவேஜும் தெரியாமல் எப்படி தான் சர்வை பண்ணாங்கன்னு தெரியலை. நமக்கு இப்போ உள்ள உள்ளவங்களும் பிரச்சனை இல்லை. இப்போ உள்ளவங்களுக்கு வந்து ஹிந்தி எல்லாம் தெரியாது, சாரி இங்கிலீஷ் எல்லாம் தெரியாதனால அதை வச்சு ஓரளவுக்கு ஓட்டலாம். கொஞ்ச நாள் இருந்தாங்கன்னா ஹிந்தியும் தெரியும். இப்போ இப்போ ஸ்கூலில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஹிந்தி படிச்சு குடிக்கிறதுனால ஹிந்தி எல்லாம் ஓரளவு தெரியும், அதனால பிரச்சனை இல்லை. ஸோ என்ன மாதிரிப்பட்டவங்களுக்கு வரீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக இங்கிலீஷ் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இங்கிலீஷ் இங் இங்கிலீஷை வச்சு அதை வந்து நீங்கள் ஓட்டலாம். ஸோ நம் நான் இப்போ எங்கே போனாலும் எனக்கு வந்து வர தெரியும். ஏன்னா நமக்கு இங்கிலீஷ் இருக்குது. நம்ம இங்கிலீஷை வச்சு ஐ மீன் எதாவது பேசி பறக்கி வந்துடலாம், பிரச்சனை இல்லை. நம்ம வெளியில் விட்டாலும் வந்துடுவோம். ஆனால் லாங்குவேஜே தெரியாமல் வரவங்களும் ரொம்ப கஷ்டம். அதனால தயவு செஞ்சு நீங்கள் இங்கிலீஷாவது ஓரளவுக்காவது, எனக்காவது இங்கிலீஷில் ஐம்பது பர்சன்டேஜ் தான் தெரியும், இன்னும் நிறைய தெரியாது. நிறைய கிராமர் மிஸ்டேக்கு, ஃபுழுத்த தப்பு. நான் இங்கிலீஷை நான் பேச இங்கிலீஷெல்லாம் கேட்டால் எனக்கே சிரிப்பாக வரும். ஆனால் அதெல்லாம் அவங்களுக்கு புரியும், அவங்கள அதுக்கெல்லாம் ஆன்சர் பண்ணுவாங்க. என்ன அப்படின்னா நான் பேசலை, இப்போ எனக்கு பேச வரல. ஏன்னா அந்த அவங்கள்ட்ட பேசும்போது தான் வரும் அந்த வார்த்தை இல்லை, என்னெல்லாம் தப்பு தப்பு தப்பாக பேசுவோம் தெரியும். ஸோ அதனால நான் என்ன சொல்லியேன்னா, வெளிநாட்டுக்கு வேலைக்கு வரவங்களுக்கு முக்கியமாக தேவை தேவைப்படுகிறது லாங்குவேஜ். ஸோ நீங்கள் லாங்குவேஜ் எப்படியாவது படிச்சிருங்க, ஒன்று ஹிந்தி அல்லது இங்கிலீஷ். ஸோ இனி வரவங்களே மேக்ஸிமம் படிப்பாங்க, அதனால லாங்குவேஜ் ரொம்ப முக்கியம். ஸோ நீங்கள் எவ்வளோ பேர் வெளிநாட்டில் வேலைக்கு போய் லாங்குவேஜில் தெரியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டீங்க, எவ்வளோ பேர் லாங்குவேஜ் படிச்சீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட்ஸில் வந்து ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோட நான் கிளம்புறேன். இன்னொரு வீடியோவில் மறுபடியும் உங்களை மீட் பண்ணுறேன். கண்டிப்பாக நம்ம வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணவோ ஃபேஸ்புக்கில் பார்க்குறவங்க ஃபாலோ பண்ணவோ மறக்காதுங்க. நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன். Good night.